வணக்கம் நண்பர்களே. 10 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கவிதையை படித்தேன். எழுதியவர் யார் என்று தெரியவில்லை. அவருடைய ஊர் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற ஊர் தான். கள்ளிப்பால் பெண் சிசுக்கொலை பற்றி அழகாக ஒரு கவிதையை எழுதியிருக்கிறாரு. தன்னுடைய தாய் தன்னுடைய குழந்தையை மடியில் படுக்க வைத்து கள்ளிப்பால் கொடுக்கும் பொழுது அந்த குழந்தை தன் தாயிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறது. இந்த கதையை மையமாக வைத்து எழுதப்பட்ட கவிதை தான் இது. இதோ உங்களுக்காக. அம்மா அம்மா, நான் கூப்பிடுற சத்தம் கேட்காமா? தாயே தாயே, நான் கெஞ்சுகிற சத்தம் கேட்காமா? கேட்காதம்மா, உனக்கு கேட்காது. நான் தான் உனக்கு பாகிஸ்தான் ஆயிட்டேனே. நான் உன் வயிற்றுல வளருவேன்னு நான் கேட்டேனாம்மா? உன் கருவில் உதிப்பேன்னு நான் சொன்னேனாம்மா? உன் ஆசைக்கு அர்ப்பணிச்சுட்டு என்ன கொல்ல போறனா என்ன தாயி நியாயம்? பிறந்த நாளன்று இறந்த நாள் காண்பதும் எனக்குத்தான். நான் இறப்பதற்கு முன்பே எளவு சொல்லிவிட்டதும் எனக்குத்தான். என்னை கொன்னுடாத தாயி, என் உசுரை பறிச்சிடாத தாயி, சின்னஞ்சிறுசா வளரும்போது நீ வைக்கிற மிச்சத்தை தின்னு வளர்ந்துக்கிறேன் ஆத்தா. பெரியவள் ஆயிட்டனா பயர் ஆஃபீஸ்க்கோ பஞ்சாஃபீஸ்க்கோ போய் என் பசியை போக்கிக்கிறேன் ஆத்தா. நீ காட்டுக்கு போய் வீட்டுக்கு வருகையில உன் கரட்டு கால்களை என் பிஞ்சு விரல்களால் அமுக்கி விடுவேன் ஆத்தா. நான் வாக்கப்பட்டு வாசலுக்கு வெளியில போயிட்டேன்னா வழி மேல விழி வச்சு பாத மேல பார்வை வச்சு நீ எப்ப வருவேன்னு காத்திருப்பேன் ஆத்தா. நீ வந்துட்டேன்னா கோழி குழம்பு வச்சு குழம்பு ருசியா வச்சு ஊத்தி விடுவேன் ஆத்தா. ஏன் ஆத்தா, இதெல்லாம் நீ ஆசையா பெத்து வளர்க்கும் உன் ஆண் பிள்ளை செய்வானா? பாசக்கொடியும் உறவு கொடியும் பொண்ணுக்குத்தான் அதிகம். அந்த உறவு கொடியை அறுக்க சொல்லி உபதேசம் கொடுத்தது யாராத்தா? சரி விடு, நான் சொல்லி கேட்கும் நிலைமையில நீயும் இல்ல, என் கதையை கேட்க யாரும் இல்ல. கடைசியில் உன்னிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் ஆத்தா. புது தண்ணியில மஞ்சளிட்டு குளிப்பாட்டி 1 ரூபாய்க்கோ 2 ரூபாய்க்கோ கருகுமணி பாசி ஒண்ணு வாங்கி போட்டு 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு புது துணி ஒண்ணு எடுத்து போட்டு உன் மடியில படுக்க வைத்து உன் கரட்டு கரங்களால் என் பிஞ்சு மேனியை தொட்டு செடியில் இருந்து மலரை பறிப்பது போல் என் உசுரை பறிச்சிட ஆத்தா. தாய் வீட்டை மக குறை சொல்லி பார்த்திருக்கியா? என் ஆத்தா என்னை அன்பா வளர்த்தான்னு போய் சேர்ந்துருவேன் ஆத்தா. நன்றி, வணக்கம்.